தொகுதியோட பேர் என்ன பேர் சார்?
அம்பை சட்டமன்றம்.
இது வந்து எம்எல்ஏ எங்கே வந்து யார் சார் இருக்கிறாங்க?
இங்கே எம்எல்ஏ வந்து எஸ்ஐ சுப்பையா அவங்க இருக்காங்க.
அதாவது 2011லேருந்து இன்னைக்கு வரைக்கும் மக்கள் பணியாற்றி வந்துட்டு இருக்காங்க.
விவசாய குழந்தைகளுக்கு பூராமே படிப்பு உதவி, கல்வி நிதி அவருடைய சொந்த நிதியில இருந்து ஏழை விவசாயிகளுடைய குழந்தைகளுக்கு கொடுத்துருக்கிறாரு.
தாய் தகப்பனை இழந்த பொண்ணுங்க பசங்களுக்கு வந்து அண்ணன் கல்வி உதவித்தொகை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
விவசாயத்துக்குள்ள டயத்துக்கு கரெக்டாக ஜூன் 1ல் தண்ணி விடுவாங்க. இது வரைக்கும் விட்டது கிடையாது. எம்எல்ஏ வந்ததுலேருந்து ஜூன் 1ல் கரெக்டாக தண்ணி வந்துட்டு விவசாயம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எந்த எம்எல்ஏவும் செய்யாதது அவர் செஞ்சு கொடுத்தாங்க. பெண் தொழிலாளர்களோட தொழிலாளியாக போராடி தொழிலாளர்களுக்கு உண்டான சம்பள உயர்வு ஏற்படுத்தி கொடுத்தது ஒரு தொழிலாளர் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பு ஏற்படுத்தி கொடுத்தது.
அம்பாசமுத்திரம் தொகுதியை பொறுத்தவரை அண்ணன் வந்து ஒரு செல்ல பிள்ளையா இருந்துகிட்டு இருக்காங்க, வளம் வந்துட்டு இருக்காங்க.
சட்டமன்ற தொகுதியோட பேர் சார்?
சட்டமன்ற அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி.
ஓகே. எம்எல்ஏ எங்கள் பேர்?
எம்எல்ஏ வந்து எஸ்ஐ சுப்பையா அவர்கள்.
ஓகே. இது நம்ம தொகுதிக்கு இசக்கி சுப்பையா என்ன சார் பண்ணி கொடுத்துருக்காரு?
அடிப்படை வசதின்னு பார்த்தா சாலை வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சின்டெக்ஸ் டேங்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. தண்ணீர் வசதி இல்லாதவங்களுக்கு சின்டெக்ஸ் டேங்க் வச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் குடிநீர் வசதிக்கு உண்டான எல்லா ஏற்பாடையும் அவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஏதாவது பிரச்சனை?
பால்வாடியில் மாத்திரை எல்லாம் போட்டு பால்வாடிக்கு டாக்டர்ஸ்லாம் வருவாங்க.
அதாவது 2011லேருந்து இன்னைக்கு வரைக்கும் மக்கள் பணியாற்றி வந்துட்டு இருக்காங்க. அதில் குறிப்பாக வந்து இப்போது வரலாற்று மிக்க ஒரு தீர்ப்பு வந்து ஐயா மூலமாக எங்களுக்கு தொகுதி மக்களுக்கு எல்லாருக்குமே கிடச்சிருக்கு.
அகஸ்தியர் ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு வனத்துறை வந்து கட்டணம் வசூலித்தாங்க. அந்த அதை வந்து கட்டணத்தை நிறுத்துவதற்கு கோர்ட்டு நடவடிக்கை எடுத்து வழக்கு தொடர்ந்து அதில் வெற்றி பெற்று இன்றைக்கி பொதுமக்கள் வந்து இந்த தொகுதி வாழ் பொதுமக்கள் வந்து குளிப்பதற்கு கட்டணம் இல்லாமல் குளிப்பதற்கு உண்டான நடவடிக்கை எடுத்து இன்றைக்கி பொதுமக்கள் கட்டணம் இல்லாமல் குளிச்சுட்டு இருக்காங்க.
அப்புறம் வந்து மேலே கோயிலோட முக்கியமான தேவாலயங்கள் வந்து அங்கே இருக்குது. சொரிமுத்து ஐயனார் கோயிலாக இருக்கட்டும், வனப்பேச்சியம்மன் கோயிலாக இருக்கட்டும், அப்படி முக்கியமான முக்கிய ஸ்தலங்கள் இருக்குது. சாஸ்தாங்கோயில் இல்லாதவங்களுக்கு எல்லாருமே ஆடி அமாவாசை டயத்தில் வந்து போய் வழிபடக்கூடிய கோயில் வந்து சொரிமுத்தையனார் கோயில். அந்த கோயிலுக்கு செல்லக்கூடிய இடத்த வந்து வனத்துறை வந்து நிறைய கட்டுப்பாட்டை கொடுத்தாங்க. எல்லாத்தையுமே அண்ணன் வந்து மதுரை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்து அதை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
அது பொதுமக்கள் மத்தியில் அண்ணனுக்கு ஒரு எஸ்ஐ எம்எல்ஏ அவர்களுக்கு ஒரு வரவேற்பு கொடுத்துருக்கு.
2011லேருந்து 2016 இருக்க வரைக்கும் அண்ணன் ஒரு நிறைய திட்டங்களை வந்து நம்ம கவர்மெண்ட்டில் இருக்கும்போது நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமும் ஆளுங்கட்சியாக இருக்கும்போதும் நிறைய பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. மக்களுக்கு எந்த மக்களோட நேரடி கட்டுப்பாட்டில் பயன்படுற அளவில் அம்பாசமுத்திரம் தொகுதியை பொறுத்தவரை அண்ணன் வந்து ஒரு செல்ல பிள்ளையாக இருந்துகிட்டு இருக்காங்க, வளம் வந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து வரைக்கும் எந்த ஒரு மக்கள்கிட்ட நீங்கள் பொதுமக்கள்கிட்ட யார்கிட்ட கேட்டாலுமே அண்ணனை பற்றி ரொம்ப பக்குவமாக சொல்லுவாங்க. எல்லார்ட்டையுமே மரியாதையாக பாசமாக நடந்தக்கூடிய ஒரு எம்எல்ஏ வந்து எங்களுக்கு கிடச்சிருக்காங்க. அண்ணன் வந்து ஒரு சொந்த நான் சம்பளத்தில் ஏழை எளிய குழந்தைகளுக்கு தாய் தகப்பனை இழந்த பொண்ணுங்க பசங்களுக்கு வந்து அண்ணன் கல்வி உதவித்தொகை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அவர் 2011 to 16 MLA இருக்கும்போதும் சரி, இப்போ எம்எல்ஏ இருக்கும்போதும் சரி, விவசாயிகளுக்கு நிறைய உதவிகளை பண்ணியிருக்கிறாரு. விவசாய குழந்தைகளுக்கு பூராமே படிப்பு உதவி, கல்வி நிதி அவருடைய சொந்த சட்டமன்ற சொந்த நிதியில் இருந்து அந்த விவசாயினுடைய ஏழை விவசாயினுடைய குழந்தைகளுக்கு அந்த நிதியை பூரா அவர் கொடுத்துருக்கிறாரு. அது அவருடைய சொந்த செலவில்.
இங்கே விவசாயத்துக்குள்ள டயத்துக்கு கரெக்டாக ஜூன் 1ல் தண்ணி விடுவாங்க. இது வரைக்கும் விட்டது கிடையாது. நான் எம்எல்ஏ வந்ததுலேருந்து ஜூன் 1ல் கரெக்டாக தண்ணி வந்துடும். விவசாயம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்ல விவசாயிக்கு எந்த இதுவுமே குறை கிடையாது.
விவசாயம்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
இது போக ஆற்று பகுதிகளில் பல இடங்களில் மக்கள் இறங்க முடியாமல் இடத்துல அந்த இடத்துலலாம் படித்தர அமைச்சு அவருடைய சட்டமன்ற நிதியிலிருந்து இது கொடுத்துருக்காரு. இப்போ கூட நம்ம நிற்க இந்த இது பார்க்குற இடம் வந்து ஒரு 24 லட்ச ரூபாயில் அவர் வந்து இந்த இது சட்டமன்ற நிதியிலிருந்து தான் அவர் செய்து கொடுத்துருக்கிறாரு. பல்வேறு விவசாயிகளுக்கு நெல் முதல் கிட்ட இங்கே அவர் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியிலேயே அவர் செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. விவசாயிகளுக்கு நிறைய பண்ணியிருக்காரு. அது நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம் போகலாம். ஓரளவு இந்த தடவையும் இந்த மக்கள் விவசாயிகளுடைய ஆதரவு அவருக்கு இந்த பகுதியில் அவருக்கு ஆதரவு அதிகமாக இருக்குது.
2011லேயே வந்து 16 வரைக்குமே பார்த்திங்கன்னா அப்பவுமே நல்லா பண்ணியிருக்காங்க. மில் தொழிலாளருக்காக எந்த எம்எல்ஏவும் செய்யாததை அவர் செஞ்சு கொடுத்தாங்க. மில் தொழிலாளர்களோட தொழிலாளியாக போராடி தொழிலாளருக்கு உண்டான சம்பள உயர்வு ஏற்படுத்தி கொடுத்தது ஒரு தொழிலாளர் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பு ஏற்படுத்தி கொடுத்தது. ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் உண்டான வாக்குறுதிகளை ஒழுங்காக செஞ்சு கொடுத்துட்டாரு. அங்கன்வாடி செஞ்சு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் இப்போ ஸ்கூல் குழந்தைகளுக்கு உண்டான எல்இடி அந்த இதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. பள்ளி குழந்தைகளுக்கு என்னென்ன உண்டோ ஸ்போர்ட்ஸில் தனியாக ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடிய ஆர்வமுள்ள குழந்தைகளுக்கு அந்த ஸ்போர்ட்ஸுக்கு உண்டான எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க.
அப்புறம் அதாவது கணவரை இழந்த விதவை பெண்களுக்கு வந்து தையல் மிஷின் வழங்கிட்டு இருக்காங்க. கோபாலசமுத்திரத்துலேருந்து விக்ரமசிங்கபுரம் பகுதி வரைக்கும் எல்லா பகுதியிலும் இருக்க அதாவது கணவனை இழந்த விதவைகளுக்கு வந்து தையல் மிஷின் வழங்கியிருக்காங்க. அப்புறம் சலவை தொழிலாளர்கள் வந்து அந்த இஸ்திரி பொட்டி அந்த மாதிரி நிறைய நிறைய திட்டங்களை வந்துருக்காங்க. முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தொகுதி மக்களோட நீண்ட நாள் கோரிக்கை என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த அகசியர் அருவி.
போராடி இருக்கார், பல தடவை போராடி இருக்கார். அவரை ஒரு சட்டமன்ற உறுப்பினர், இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராகவே அந்த இந்த மற்ற கட்சிக்காரங்க நினைக்க மாட்டாங்க. நினைக்காம அவங்க ஆளுங்கட்சிக்காரங்க அவங்களா கொட்டிட்டு போய் தண்ணி திறக்க வைக்க எல்லாம் பண்ணிடுவாங்க. அவர் சட்டமன்றங்கிற ஒரு நானாக அவர் அதெல்லாம் நினைக்க மாட்டார். அவர் தன்னந்தனியாக நின்று அவருக்கு அவருடைய ஆதரவாளர்களை வச்சு அவரை போய் எவ்வளோ பேர் உதவி பண்ணுவாரே தவிர அவர் இவங்களை எதிர்பார்த்துருக்க மாட்டார். உதவி செய்ததில் அவர் நல்ல கெட்டிக்காரர்.
படுத்தி கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் மருத்துவ வசதியெல்லாம் நல்லா இருக்கும். தனியாகவே அவர் நிறைய பேருக்கு மருத்துவ உதவி பண்ணி ஹார்ட் ஆப்ரேஷன், அவர்கள் வந்து கால் கையில் அடிபடுறது, இந்த மாதிரியெல்லாம் அவரை போய் அணுகுவாங்க. அவர் தனி அவருடைய சொந்த நிதியிலிருந்து அவர் அவ்வளவும் பண்ணியிருக்காரு. நாங்கள் கூட இப்போ அவங்க கூட எங்கள் பகுதியிலேருந்து போய் கேட்டோம். உடனே அந்த பகுதியெல்லாம் நல்லா செய்து கொடுத்தாரு. நல்லா.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.